ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் Mr BASKY YouTube channel. இன்றைக்கி என் பையன் இன்றைக்கி சிலம்பம் சுற்ற போகிறான். அதுதான் இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்து போகலான்ட்டு. இப்போ சேர்ந்து ஒரு 3 மாதம் இருக்கும். இப்போ உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்காங்கிறத இப்போ வீடியோவில் நீங்கள் பாருங்கள். பார்க்கலாமா? ஓகே வாங்க, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணு. ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ 3 மாதம் ஆச்சு. நல்லா பண்ணிட்டோம். இப்போ நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணுப்பா. பார்த்து நல்லா அங்கிட்டு தள்ளிக்கு போ, தள்ளி போகணும், இன்னும் தள்ளி போ அங்கிட்டு. இப்போ தான் அவனுக்கு இந்த ஸ்டெப்பெல்லாம் கொஞ்சம் ஓரளவு வந்திருக்கு. முன்னெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, இப்போ நல்லா ஸ்பீடாக. இது தற்காப்பு நம்ம வந்து எப்போவுமே நல்லா சுற்றுறானா? இன்னும் நல்லா டெய்லி இது மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஃபாஸ்ட்டு வந்துடும்பா. சூப்பர். அதான். இப்போ ஒரு 3 மாதம் தாங்க ஆகுது. 3 மாதம், ஆமாம் 3 மாதம் ஆச்சு. அப்போ சரியாக வரல. இப்போ ஓரளவுக்கு இந்த ஃபாஸ்ட்டு வந்துருச்சு அவனுக்கு. இன்னும் ஃபாஸ்ட்டு வரணும்னு சொல்லியிருக்கேன் மாஸ்டர் சொன்னாப்புல. மாஸ்டர் நல்லா பொறுமையாக நல்லா சொல்லிக் கொடுக்குறாப்புல அந்த பையன். ரொம்ப நாளாச்சு. நானே இப்போ டெய்லி போவான், நம்ம பார்க்க நேரம் இல்லை. இன்றைக்கி அதுக்கு தான் சரி சரி மேலே வர்றேன், தம்பி அங்கே தனியாக நின்று சுற்றி ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கான். சரி அப்படியே ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு வந்தாச்சு. ஓகே, எப்படி தம்பி நல்லா சுற்றுறானா? அடுத்தது என்னப்பா? அடுத்து இந்த பேக் சைடு இப்படி சுற்றி வரும்ல, அந்த மாதிரிலாம் பண்ணு. இது வந்து லெவல் 2ஆங்க. அது லெவல் 2 இதில் நிறையா இருக்கும் போலங்க. இந்த நெருப்பு பந்தம்லாம் வச்சு சுற்றுற மாதிரிலாம் இன்னும் நிறையா இருக்கான். அதெல்லாம் போக போக சொல்லி கொடுக்குறான்ட்டு மாஸ்டரு. முதல்ல கராத்தா தான் போயிட்டு இருந்தான் தம்பி. அதுக்கப்புறம் அந்த மாஸ்டர் வந்து ஒரே ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்தாங்களாம். அதனால் அவனுக்கே போர் அடிச்சு போய் எனக்கு வேணாம்ப்பா அப்படின்ட்டான், சிலம்பமே கற்றுக்கிறேன் அப்படின்னா. சரி, அதுக்கப்புறம் அந்த பையன்ட்ட சேர்த்து விட்டேன். அவன் கராத்தாவும் கற்றுக் கொடுத்தாப்புல, நல்லாவும் சொல்லி கொடுக்குறாப்புல, ட்ரெயின் பண்ணி நல்லா பண்ணுறான். இது லெவல் 2 முடிஞ்சிச்சா? அடுத்தது லெவல் 3. தம்பியோட மூத்தது வந்து பாப்பா தான். அதை நான் வந்து கராத்தில் சேர்ந்துக்குமா அப்படின்னு சொன்னதுக்கு வேணாம்ப்பா அப்படி அப்படிங்குது. பயப்படுது, ரெண்டாவது கூச்சமும் படுது. தம்பி சொல்கிறான், நான் கற்றுக்கிட்டது அப்புறம் நானே அக்காவுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிகிட்ருக்கான். பொம்பளை பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக கற்றுக்கலான்னு இந்த காலத்தில். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து ஒரு சேஃப்டி. சொல்லி கொடுத்து ஒரு அதில் சேர்ந்து ஒரு 2 நாள்லேயே வந்து அவனுக்கு ஓரளவு வந்துருச்சு. ஆனால் ஸ்பீடு கம்மியாக இருந்துச்சு உடனே. ஆனால் கற்றுக்கிட்டான். இப்போ தான் கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்து இப்போ டோர்னமெண்ட்டுக்கு அழைச்சி போகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்ததுப்பா?
அடுத்து
அவ்வளோதானா? சரி, இப்போ லெவலு 3 வரைக்கும் தான். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? சொல்லப்போனால் வந்து இப்போ பொம்பளை பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருந்துச்சுன்னா அவங்களுக்குமே அது வந்து கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். கராத்தா மாதிரி சிலம்பம் எல்லாமே. தம்பி வந்து இப்போ கராத்தாவும் போயிட்டுருக்கான், சிலம்பம் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கான் ஒரே மாஸ்டர்கிட்ட. ஏன்னா இப்போ உள்ள காலங்கள் வந்து சரியில்லாமல் இருக்குது. பொம்பளை பிள்ளைங்க முக்கியமாக அது வந்து கற்றுக்கணும். ஏன்னா வந்து தற்காப்பு கலை வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக அவசியம் இப்போ உள்ள காலங்களுக்கு. உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா கற்றுக் கொடுங்க. ஷூ போட்டுக்கு காலில் திரும்பும்போது இந்த தேயும் கால், பாதம் வந்து தேஞ்சிரும் இந்த சிமெண்ட்டில் பட்டு. ஷூ போட்டுக்கு. அங்கே மண் தரங்கிறதுனால ஒன்றும் தெரியாது, இது வந்து கால் இதாகும். அவ்வளோதானே? இன்னும் என்னென்னப்பா சொல்லுவாங்க? இன்னும் என்னென்னது இருக்குது? இன்னும் நிறையா இருக்குது அதில்.
நிறையா இருக்குது, சொல்லிக் கொடுக்கணும்.
சொல்லிக் கொடுப்பாப்லையா? இதே மாதிரி நல்லா ட்ரைனிங் டெய்லி வந்து கற்றுக்கு. அங்கே மாஸ்டர் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை வந்து இங்கே நம்ம வீட்லேயும் வந்து செஞ்சு பார்க்கணும்.
ம்.
அப்போ தான் உனக்கு இன்னும் நல்லா ஒரு ஸ்பீடு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம்பி நல்லா பண்ணானா? அவனை ஒரு நல்ல ஒரு இதுக்கு சிலம்பம்லாம் கற்றுக் கொடுத்து ஒரு பெரிய லெவலில் கொண்டு வரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், தம்பிக்கு லைக் பண்ணுங்கள் தம்பிக்காக. ஓகே, பாய்.